சத்தியவதியின் குமாரன் சித்திராங்கதன் ஒரு கந்தர்வனோடு சண்டை செய்து அவனால் கொல்லப்பட்டான். அவனுக்கு பிள்ளைகள் இல்லாதபடியால் முறைப்படி அவன் தம்பி விசித்திரவீரியனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. விசித்திரவீரியனுக்கு வயது வரும் வரை பீஷ்மரே ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார். விசித்திரவீரியனுக்கு விவாகத்துக்கு தகுந்த வயது அடைந்ததும் காசிராஜாவின் மகள்களுக்கு சுயம்வரம் என்று கேள்விப்பட்டு பீஷ்மர் தேர் ஏறி சுயம்வர சபைக்கு சென்றார். கோசலம், வங்கம், புண்டரம், கலிங்கம் முதலிய பல தேசத்து ராஜகுமாரர்கள் சபையில் கூடியிருந்தார்கள். கன்னிகைகளின் அழகும் குணமும் உலக பிரசித்தியாக இருந்தபடியால் போட்டி மிக கடுமையாக இருந்தது. பீஷ்மருடைய புகழ் சத்திரிய குலத்தில் நிகரற்றிருந்தது. இவர் வெறுமனே சுயம்வர திருவிழாவை பார்க்க மட்டுமே வந்தார் என்று எல்லோரும் முதலில் எண்ணினார்கள். பெயர்களை கொடுத்தபோது இவரும் கொடுத்தார். ராஜகுமாரர்கள் எல்லோரும் ஏமாற்றமடைந்தார்கள். அவர் சென்றது தன் தம்பிக்காக. ஆனால் இது ஒருவருக்கும் தெரியாது. பாரத சிரேஷ்டருடைய அறிவும் படிப்பும் அதிகம். ஆனால் வயதும் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. கிழவரான இவருக்கு இந்த சுயம்வரத்தில் என்ன வேலை? இவருடைய பிரதிஜை என்னவாயிற்று? ஆயுள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருப்பேன் என்று இவர் பொய் புகழா பெற்றார். இவ்வாறெல்லாம் ஏளனமாக பேசினார்கள். விவாகத்துக்கு இருந்த இரண்டு கன்னிகைகளும் கிழவீரனை பார்த்துவிட்டு நிற்காமல் விலகிப் போனார்கள். பீஷ்மருக்கு மகா கோபம் பொங்கியது. வாருங்கள் யுத்தத்துக்கு என்று சபையிலிருந்த ராஜாக்கள் அனைவரையும் அறைகூவி அழைத்து ஒருவராகவே எல்லோரையும் எதிர்த்து விரட்டி மூன்று கன்னிகைகளையும் தன் தேர்மேல் ஏற்றிக்கொண்டு அஸ்தினாபுரம் போக புறப்பட்டார். சௌபல தேசத்து அரசன் சால்வன் மட்டும் விடாமல் துரத்திச் சென்று தடுத்தான். அவனை மூத்த ராஜகுமாரி அம்பையானவள் தன் மனதில் வரித்திருந்தாள். சால்வனுக்கும் பீஷ்மருக்கும் கடும் போர் நடந்தது. பீஷ்மர் தனுர்வேதத்தில் கரை கண்ட நிபுணர். சால்வன் தோல்வியுற்றான். ஆனால் கன்னிகைகளின் வேண்டுகோளுக்கு இணங்க அவனை பீஷ்மர் உயிருடன் தப்பிப்போக விட்டார். பீஷ்மர் ராஜகுமாரிகளுடன் அஸ்தினாபுரம் போய்ச் சேர்ந்தார். விசித்திரவீரியனுக்கு மூன்று பெண்களையும் விவாகம் செய்ய ஏற்பாடுகள் நடந்தன. கல்யாண பந்தலில் எல்லோரும் கூடியிருக்கும் சமயத்தில் அம்பை பீஷ்மரை நோக்கி மெல்ல நகைத்தவாறு,
கங்கா புத்திரரே, தர்மம் அறிந்தவரே, நான் சௌபல தேசத்து ராஜாவான சால்வனை என் மனதில் புருஷனாக கொண்டு விட்டேன். நீர் பலாத்காரமாக என்னை கொண்டு வந்தீர். சாஸ்திரம் உணர்ந்த நீர் எவ்வண்ணம் செய்ய வேண்டுமோ அவ்வண்ணமே செய்யும் என்றாள்.
இவ்வாறு விவாக மண்டபத்தில் அம்பை சொன்னதும் பீஷ்மர் அம்பையின் ஆட்சேபனையை ஒப்புக்கொண்டு தகுந்த துணை நியமித்து அவளை சால்வராஜனிடம் அனுப்பி வைத்தார்.
அம்பையின் தங்கைகளான அம்பிகை, அம்பாலிகை இருவரையும் விசித்திரவீரியனுக்கு விவாகம் செய்வித்தார்.
அம்பை சால்வனிடம் சென்றாள். நீ என்னால் முன்னமேயே வரிக்கப்பட்டாய். பீஷ்மர் என்னை உன்னிடம் அனுப்பியிருக்கிறார். சாஸ்திரப்படி விவாகம் செய்து கொள் என்றார்.
சால்வராஜன் அரசர்களின் மத்தியில் பீஷ்மர் என்னை ஜெயித்து உன்னை வசப்படுத்தி சென்றார். நான் அங்கீகரிக்க முடியாது. நீ அவரிடமே திரும்பி போய் அவர் ஆணைப்படி செய் என்று சொல்லி அவளை திருப்பி அனுப்பிவிட்டான். அஸ்தினாபுரம் திரும்பி வந்து பீஷ்மரிடம் அம்பை விஷயத்தை சொன்னாள். சால்வராஜன் அம்பையை வரிக்கவில்லை. நீ இவளை விவாகம் செய்து கொள்ள இப்போது தடை ஒன்றும் இல்லை என்று விசித்திர வீரியனை கேட்க, அவன் வேறு ஒரு புருஷன் மேல் மனதை செலுத்திய ஒரு கன்னியை நான் விவாகம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்திரிய பண்பாட்டின்படி மறுத்துவிட்டான். எனக்கு வேறு கதி இல்லை, நீரே என்னை விவாகம் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர் என்று அம்பை பீஷ்மரை வற்புறுத்தினாள். என்னுடைய பிரதிஜையை எப்படி பொய்யாக்குவேன், முடியாது என்று சொல்லி விசித்திரவீரியனை ஒப்புக்கொள்ளும்படி மறுபடியும் பீஷ்மர் வற்புறுத்தி பார்த்தார். அவன் மறுக்கவே, நீ சால்வனையே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று அம்பையை மறுபடியும் சால்வராஜனிடம் போக சொன்னார். ஆனால் அம்பை அந்த அரசனிடம் போக வெட்கப்பட்டு பீஷ்மர் மனையிலேயே பல ஆண்டுகள் தங்கியிருந்து தன்னை மணக்குமாறு வற்புறுத்தினாள். ஆனால் பீஷ்மர் ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகு அம்பை சால்வனிடம் போனாள். மற்றொருவன் ஜெயித்த கன்னியை நான் விவாகம் செய்து கொள்ள முடியாது என்று அவன் மறுபடியும் கண்டிப்பாக முன்போலவே சொல்லிவிட்டான். தாமரை புஷ்பம் போன்ற கண்களுடைய அம்பை இவ்வாறு அஸ்தினாபுரத்திலிருந்து சால்வ மன்னனிடமும் சால்வனிடமிருந்து அஸ்தினாபுரமும் பல தடவைகள் அலைந்து அலைந்து கண்ணீர் சொரிந்தாள். இவ்வாறு ஆறு வருஷங்கள் சென்றன. அம்பை இதயம் துடிதுடித்து ஒருவித கதியும் காணாமல் வாடினாள். அவளுக்கு பீஷ்மர் மேல் தாங்க முடியாத கோபம் மேலிட்டது. பல ராஜாக்களிடம் போய் முறையிட்டாள். தனக்கு நேர்ந்த அவமானத்திற்காக பீஷ்மரை எதிர்த்து கொல்லும்படி ஒவ்வொரு அரசனையும் வேண்டிக் கொண்டாள். பீஷ்மர் என்றால் எல்லோருக்கும் பயம், யாரும் கேட்கவில்லை. பிறகு சண்முகப் பெருமானை குறித்து கடும் தவம் செய்தாள். முருகன் பிரசன்னமாகி அம்பைக்கு ஒரு மாலை தந்தான். இந்த மாலையை எவன் தரித்துக் கொள்கிறானோ அவன் பீஷ்மனுக்கு சத்துருவாவான் என்று ஆறுமுகன் அம்பைக்கு ஒரு வாடாத தாமரை புஷ்ப மாலையை கொடுத்தான். அம்பை அந்த மாலையை பெற்றுக்கொண்டு தன் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ள ஒவ்வொரு சத்திரிய மகாராஜாக்களிடமும் சென்றாள். ஆறுமுக கடவுள் தந்த இந்த மாலையை பெற்றுக்கொண்டு பீஷ்மரை கொல்லுமாறு பலரை கேட்டு பார்த்தாள். பீஷ்மருடைய விரோதத்தை சம்பாதித்துக் கொள்ள யாருக்கும் தைரியம் வரவில்லை.
கடைசியாக துருபதராஜனிடம் போய் அவனும் மறுத்துவிட்ட பின் அவனுடைய அரண்மனை வாயிலில் மாலையை தொங்கவிட்டுவிட்டு வனம் சென்றாள். பிறகு பல தபஸ்விகளிடம் போய் தனக்கு நேர்ந்த அவமானத்தை சொல்லி முறையிட்டாள். நீ பரசுராமரிடம் போய் கேட்டுக்கொள், அவர் உனக்கு வேண்டியது செய்வார் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள். அப்படியே செய்தாள் அம்பை. அம்பையின் கதையை கேட்டு கருணை கொண்டு பரசுராமர், குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும்? சால்வனுக்கு சொல்லி உன்னை விவாகம் பண்ணிக் கொள்ளச் சொல்ல வேண்டுமா? அது என்னால் முடியும் என்றார். அம்பை, வேண்டாம், பீஷ்மர் உடன் நீர் யுத்தம் செய்து அவரை கொல்ல வேண்டும். எனக்கு விவாகம் வேண்டாம். பீஷ்மருடைய மரணமே நான் கோரும் வரம் என்றாள். சத்திரிய சத்ருவான பரசுராமர் பீஷ்மருடன் போருக்குச் சென்றார். யுத்தம் நடந்தது. பீஷ்மரும் பரசுராமரும் சமமான வீரர்கள், சமமான ஜிதேந்திரியர்கள். யுத்தம் பல நாட்கள் நடந்தது. முடிவில் பரசுராமர் தோல்வியடைந்தேன் என்று ஒப்புக்கொண்டு அம்பையை பார்த்து, அம்மணி, என்னாலானதை நான் செய்தேன். நீ பீஷ்மரை சரணடைய வேண்டியதுதான் என்றார். அம்பைக்கு கோபமும் துயரமும் தாங்க முடியவில்லை. இமயமலைக்குச் சென்று பரமேஸ்வரனை குறித்து கடும் தவம் புரிந்தாள். பரமசிவன் அவளுக்கு பிரசன்னமாகி, நீ இன்னொரு பிறப்பு அடைவாய், உன்னால் பீஷ்மர் மரணமடைவார் என்று வரம் தந்தார். உடனே மறுபிறப்பு அடைந்து தன் எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பது அம்பையின் ஆசை. சிதையை அடுக்கி அதற்கு நெருப்பு மூட்டி தீயுடன் தீ கலப்பது போல் கோபத்தினால் ஜொலித்த அம்பை அதில் குதித்து மாண்டாள். பரமசிவன் வரத்தின்படி அம்பை துருபதராஜனுக்கு மகளாக பிறந்தாள். பிறந்த சில ஆண்டுகளுக்குப் பின் அரண்மனை வாயிலில் யாரும் தீண்டுவதற்கு பயந்து வாடாமல் இன்னும் தொங்கிக் கொண்டிருந்த புஷ்ப மாலையை பார்த்து அதை கழுத்தில் தானே போட்டுக்கொண்டாள். தகப்பனான துருபதராஜன், ஐயோ கெட்டேனே, பீஷ்மருடைய விரோதத்தை பெற்றேனே என்று பயந்து மகளை தன் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி வனத்துக்கு அனுப்பிவிட்டான். அம்பை வனம் சென்று தவம் செய்து ஆண் தன்மை அடைந்து சிகண்டி என்ற வீரனாக மாறிவிட்டாள். அர்ஜுனன் சிகண்டியை தேரிலே கொண்டு பாரத யுத்தத்தில் பீஷ்மரை எதிர்த்தான். குருச்சேத்திர களத்தில் பீஷ்மர் வீழ்த்தப்பட்டு அம்பையின் அடங்காத கோபம் தீர்ந்தது. சிகண்டியின் பிறப்பு ஆதியில் பெண்மை என்று பீஷ்மருக்கு தெரிந்திருந்தபடியால் எந்த சந்தர்ப்பத்திலும் அவன் மேல் அம்பு பிரயோகிக்க மறுத்துவிட்டார். சிகண்டியை முன்னிறுத்திக் கொண்டு அர்ஜுனன் பீஷ்மரை தாக்கி ஜெயித்தான். மரணம் கிட்டிய தருவாயிலும் தன்னை துன்புறுத்திய அம்புகளை ஒவ்வொன்றாக இழுத்து எடுத்து, இது அர்ஜுனனுடைய அம்பு, சிகண்டியினுடையது அல்ல என்று சொல்லிக்கொண்டு பீஷ்மர் பூமியில் சாய்ந்தார்.
இவ்வாறு அம்பா தன் சத்ரு வீழ்ச்சிக்கு காரணமானாள்.
பீஷ்மர் அம்பாவிற்கு இழைத்த அநீதிக்காக அவள் கடுமையாக போராடி பழி தீர்த்தாள். மறுஜென்மம் எடுத்து பீஷ்மரை வீழ்த்துவதற்கு துணை புரிந்து முற்பிறவியில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சரியான முறையில் பழி வாங்கி அமைதி அடைந்தாள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.